எவன்டா இளவட்டக்கல்ல இங்க தூக்கி வச்சது?
உன் முகர கட்டைய பாரு. ஏன்டா மாட்டு கொம்ப புடிச்சு அடக்குனா எதடா புடிச்சு அடக்குற?
மாட்டுக்கு ஒத்த திமிழத்தை பார்த்தது ரெட்ட திமிழா இருக்கு.
முகரைய பாரு, முகரைய.
ஓ my God, ஒன்னு ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் அஞ்சு கிலோ.
ஏய்
ஏய் கிறுக்கு வேற, ஒண்ணு மட்டும் ஒன்றரை
நிப்பாட்டுங்கடா.
பின்னாடி பத்து,
கிலோனா ஆக மொத்தம் மூணு கிலோடா.
இது அஞ்சியா?
வாய மூடுறா. நீ இப்படி கண்ணு வச்சு கண்ணு வச்சு ஒரு பக்கம் தொய்வாகுது.
ஓ my God, கவலைப்படாதீங்க, நான் முட்டு குச்சி வச்சு முட்டு கொடுத்துறேன்.
ஓ முட்டு மொண்டை முட்டா இருக்குது.
அப்படி பேசாதம்மா.
மரியாதை கெடுத்து பண்ணா என்ன பேசுற?
யாரே மரியாதை இருக்கிற போய் பேசு.
ஏய் தங்கராசு, தங்கராசு, மேடையில நீ ஒரு பப்புன்னு நான் ஒரு டான்ஸ்.
நானா உதுத்துட்டு வந்துட்டேன்.
ஏய் அமைப்பாளர் முகரைய பாரு. எவடா அமைப்பாளர்? நீதானா?
ஏ விஜி, சுச்சி,
ஏய் இருடா, பேசக்கூடாது. நீ அமைப்பாளர் தானே? என்னடா பப்புன்னு போட்டுக்க நீ? அவன் வந்து அவன் பொண்டாட்டியை பிடிக்கிற மாதிரி இதை பிடிக்கிறான்.
எவன்டா துவைக்கிற பட்டியக்கள் இங்க?
என்னடா பிடிக்கிற எரும மாடு?
So sad.
So ஷேடா.
Oh nice woman.
இது
Oh oh my God. டேய் ரூபா, டேய் டேய் லூபா, ஏய் ரூபா,
என்ன ரூபா?
ரூபாயா?
ஏய் ஏய் ரூபல முண்டா ரூபா, பாப்பா கண்ணை பாருடா எப்படிடா இருக்கு?
என்னது லூப்பா? சொல்றா. ஏயா எப்படி இருக்குது?
அந்த புள்ள மூக்கு எப்படி இருக்கு?
எப்படி அழகா தான் இருக்குது?
அந்த புள்ள உதடு எப்படி இருக்கு?
ஏய் நல்லா தேன் ஊத்துற மாதிரி இருக்கியா?
ஆ அடுத்து மொண்டாட்டி புள்ள அப்படித்தான்டா இருக்கு. நம்ம கொண்டாடுறது மயிர் மாதிரி இருக்கு.
தங்கராசு மரியாதையா பேசு, இல்ல அமைப்பாளர் மண்டியை உடைச்சு விடுவேன்.
வாவ், என்ன அமைப்பாளர் போய் இவங்களுக்கு கடுத்து அவரை பாக்குறியா?
என்ன பிரச்சனை? ஐயா போடாங்கிட்ட. நீ என்ன ஒரு பப்புன்னு மேடைக்கு வந்துட்ட என்ன பண்ணுவ?
எங்களை பத்தி தெரியாது விஜய். கல் மீது உளி விழுந்தால் அது சிற்பம், உன் மீது நான் விழுந்தால் உடனே நீ கற்பம்.
ஆமா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்து நிக்கிற நீ கற்பமாக்குற போட்டுக்கிட்டு.
அப்படி பேசாத. நான் முடியலையா கலைமணி கிட்ட சரட்டை வாடகை கூட வாங்கிட்டு வருவேன்.
ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் எனக்கு தம்பி வேண்டாம், மானகட்ட முன்ன பயல.
ஏ எது தம்பியா?
ஏ உன் தம்பி வேணும்ன்றா.
தம்பி வேணுமா? ஏ, ஓ நல்ல முறையா கேளியா, நல்ல முறையா கேளியா, தம்பி
அப்புறம் நீ எனக்கு என்னடா புருஷனாடா?
என்ன என்ன சோப்பு முறையா?
வேணுமா? நானு
ஐயோ ஒருத்தனை சமாளிக்க முடியாது, நாலு பேர் இருக்காங்க இன்னைக்கு.
வாவ், ஏ ரூபா, ஏ ஓடி போய் ஒரு சேராட்டம் எடுத்துட்டு வாடா டக்குன்னு.
ஓ இந்த தங்கச்சி புருஷையா?
ஆ கலைமூர்த்தி சார்,
சைடு
ஏன் எதுக்கு
ஒரு சேராட்டம் எடுத்துட்டு வாங்க.
கேப்ல பாடுறா.
எதுக்கு சேராட்டம்?
ஏய் எதுக்குடா சேராட்ட கேக்குற?
ஏறி அவன் சுத்தி பார்க்கணும்.
ஆமா இத வந்து பாரு, சுத்திக்கிட்டு முகரைய பாரு, முகரைய.
வாவ், ஆனா உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணா சீர் சனத்தே வேணாம்.
என்ன பண்ணுவ?
பஞ்சு மத்திய நீ இருக்க, நான் எதுக்கு பெத்திய போட்டு உருள?
சரி அப்படியே ஒரு மணி நேரம் கொடிய நாட்டுவ.
ஏய் என்ன அப்படிலாம் முகத்தை சொல்லக்கூடாது, தொழில் வச்சு பாக்குறேன்.
ஏய் போட, ஏய் போடாத பக்கம். ஏய் போடா, நீ ஆளாடா, நீ எனக்கு ஆளாடா.
சரதா போடி போடி சுத்தாடி இங்க வர.
ஏய் போடா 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 முன்ன பையல போடா, நாடகம் வேணாம் போங்க.
ஏ எங்க ஆத்தி பால் மாடை மறைக்கிற மாதிரி இருக்கடா.
ஐயோ அம்மாடி.
அவன் கட்டி பிடிக்கிறான், இவனுக்கு உணர்ச்சி வருது.
ஏய் அங்க உணர்வை தூண்டணும்.
டேய் நூறு ரூபா பஸ் காசு கூட நான் திருச்சிக்கு போறேன்.
யாரு
இவனை மாதிரி ஆட்கள் நடிக்க எனக்கு அவசியம்.
கலைமூர்த்தி நூறு ரூபா கொடு, ஐம்பது ரூபா சேர்த்து கொடு, லக்கேஜ் கேட்பாங்க.
எதுக்குடா? ஏண்டா இதுக்கு லக்கேஜ் கேட்டா நான் எங்கடா போறது?
அப்படி பொம்பளை எல்லாம் பொறுமையா இருக்கியாமா?
நீ முதல்ல பொறுமையா பேசு.
எதிர்ற
நீ பெரிய ஆம்பளை பொறுக்கி மாதிரி பேசுற.
யாரு இங்க வாரு விஜய், பெண்ணுன்ற ஸ்தானத்தை மீறி பேசாத.
அண்ணே மைக் செட்டுக்காரனே, இதுல சவுண்ட் வைங்க, அதுல எருத்த வச்சு சாவடிங்க சொல்றவன.
அவளுக்கு மெயினை வச்சு இதுல ஒண்ணுமே பாக்குறேன்.
ஆமா இதுல போட்டு சொருவு.
யாரு நீ வேணா ரெண்டு போக்கஸ் அடியில கட்டி விடு.
என்னடா? ஆமா ஏற்கனவே அது போக்கஸ் போட்ட மாதிரி தான் இருக்கு, அவிச்சு கிடக்குது.
இங்க வா, அவங்க ஆப்பாய் போட்டு வித்து விடுமா?
ஏய் என்ன புடிச்சு கொழுக்கட்டை வித்து விட்டு போயிருவேன்.
என்னை பத்தி தெரியாம திருற அழகா இருக்கின்றால விட்டுக்கு இருக்கேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்லைன்னா லிப்ட் லிப்ட்
வாடா மான கட்ட பையில லிப்ட் லிப்ட் கொடுப்பானா? வாயில போய் உன் பொண்ணு. ஏய் ஏய் என்ன பண்ற மேடையில?
சூப்பரா நக்குவேன்.
எது பஞ்சாமிர்தத்தையா?
ஆமா, நல்ல நக்குற நல்லதானமா.
பெரியவர் நக்கீரன் பரம்பரை.
யாரு நெற்றிக்கண் திருப்பின் குற்றம் குற்றமே நக்கீரி.
முகரைய பாரு. நன்றாக நக்கீரா.
கொண்டு வா.
என்ன எதுக்கு என்னை பிடிச்ச கரகமா? நான் தேனை வேற எடுத்துட்டு வரணும்.
நீ அழகா இருக்கின்ற மமதியில பேசிக்கிறீங்க.
நீ பெரிய அறிவா இருக்கங்கிற அகந்தையில பேசிட்டு இருக்க.
நீ பெரிய புடுங்கி பொண்ணம்மா.
நீ பெரிய வெங்காய விளக்கமாறு.
விஜய், ஒரு அளவுக்கு மீறி நான் பொறுமையா இருப்பேன்.
தங்கராசு, நானும் ஒரு அளவுக்கு மேலதான் பொறுமையா இருப்பேன். மேடையில பொறுமையை இழந்தன்னு வச்சுக்கோ, தூக்கி போட்டு நானா கிழிச்சிட்டு போயிருவேன்.
நீ தங்கராச புடிச்சு தொங்குனாலும் பத்து பைசா பிரயோசனம் இல்ல.
கிழிச்சு அதுதான் தெரிஞ்சு போன விஷயமாச்சே.
நீ வர்றேன்னு தெரிஞ்சா நான் கலட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன்.
பாத்துக்க, ரொம்ப கூலிங் ஆகி வெடிச்சிட போகுது.
நான் பிரீசர்ல வச்சிருக்கேன், விரைச்சு நல்லா நிக்க.
ஐயா, இனிமே அது விரைச்சா என்ன, விரைக்காட்டி என்ன?
என்னதுமா ஒரு செடி சட்டை விட்டா வேற தனியா போடுமா?
முகரைய பாரு, முகரைய.
முகரையா பாக்குற பையன் விளையாடுற பாரு.
என்ன விளையாட்டு?
என்னது?
ஏங்க ஒரு ஆம்பளை எந்த விளையாட்டுல தெரியுமா வீரம்?
யாரு யாரு?
ஜல்லிக்கட்டுல வீரம், கபடியில வீரம். இப்படி நீ மேடையில வந்து பொம்பளை பிள்ளை போட்டு தடவிக்கிட்டு இருக்க, இது வீரமாடா?
இதெல்லாம் என் பொண்டாட்டி கேட்டா நான் உதுத்துட்டு வந்து நிக்கிறேன்.
எத
என் பொண்டாட்டி தான் நான் கேட்டா, உன்னை போலதான் கேட்டா.
என்னன்னு என்னன்னு
நல்லா தான் இருக்க, பப்புனுக்கு போறேன், போய் அலங்காநல்லூர்ல சல்லிட்டு அடக்க வேண்டியதான்.
சரி.
நான் தான் சொன்னேன், கட்டுனே அடக்க முடியல, கட்டாதே அடக்க முடியும்.
ஐய
அதெல்லாம் என்னைக்கே உதுத்துட்டு என்ன
ஏங்க இவ்வளவு அசிங்கம் ஏற்பட்டிருக்கு, எதுக்கு இந்த உயிர் அந்த உடம்புல வச்சிருக்க? ஒரு நாலு கொயிர் கிடையாது உனக்கு, தூக்க மாட்டி சாவ.
உனக்காண்டிதான் உனக்கு சந்திக்க பப்பு நாம போயிருமே அப்படின்னாலதான்.
யார் நீங்க? என்ன ஒன்ன மாதிரி ஆள்லாம் சந்திக்கிறதே நான் வேதனை, வெறுப்பு, அவமானம் நினைச்சுக்கிட்டு வரேன். இதை என்னைய சந்திக்கிறதுக்காக இவர் தூக்க மாட்டேக்காம இருக்காரா?
ஏ உனக்கு துக்கம் தொண்டை அடைச்சாலும் சரி, எதை அடைச்சாலும் அடப்படக்க நான் தான் வருவேன்.
போட்டுக்கிட்டு உன்னை இங்க தங்கராசு, நான்லாம் மேடையில் நின்னு வச்சுக்கேன், எவ்வளவு பெரிய பப்புனா இருந்தாலும் சரி உள்ள உட்காந்து பிணையணும்.
என்ன சரி,
டேய் டேய் மூளையடா, ஏன்டா இந்த பாடுபடுத்துறீங்க?
அப்படியா? தெளிவா சொல்லு.
அவனை பாரு, உடனே செல்லுல நீ எதை பாக்குற?
ஆஹா, ஓ
சரி, மூளைய பிணையணும். ஏன்னா டான்ஸ் விஜய போட்டிருக்காங்களே, இது கூட பேசி சமாளிக்க முடியுமா, ஆடி சமாளிக்க முடியுமா, இல்ல பாடி சமாளிக்க முடியுமா அப்படின்னு போட்டு பிணையணும்.
ஓ my God,
நீ எல்லாம் நேத்து பேஞ்ச மலையில முளைச்ச காலா என்கிட்ட சரிக்கு சரியா நின்னு பேசுற போடாங்கொப்பம்.
நீ தெரியாம பேசுற. முதல்ல பப்புனு தங்கராசு வர்றேன்டா, நீ முதல்ல நல்லா பண்ணணும் தொழில, புரியுதா? நீ பண்ணாதே நீ பண்றத வச்சு எனக்கு ஆர்வம் கிளம்பும் கிளம்பும். ஆனா எனக்கு கிளம்புச்சுன்னா பைபாஸ் ரோட்ல போற லாரி மாதிரி நிக்காம போய்க்கிருக்கேன்.
ஓஹோ,
ஆனா எனக்கு கிளம்பாம இருக்கிறதும் கிளம்ப வைக்கிறதும் உன் வாயிலையும் உன் கையிலையும் தான் இருக்கு.
அப்ப தெரியுது இல்ல?
பேச்சு திறமையில.
ஏங்க
ஏன் தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு அழகு இருக்கணும், ஆணவம் இருக்கக்கூடாது, பண்பு இருக்கணும், பஜாரி தர இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், பொங்கி எழக்கூடாது. இல்ல என் குண்டாக்களை ஓட்டு அண்டா நினைச்சு போய் பாத்துக்கா.
இப்ப நீங்களே உங்க வாயால தவளை தான் வாயால கெட்ட மாதிரி, விஜி நீ பண்ணணும் அப்பதான் எனக்கு மூடு வரும், விஜி நீ உற்சாகப்படுத்தணும் அப்பதான்.
நான் மூடுன்னு சொல்லல, கோத்தாம்பல ஒழுக்கமா பேசிக்க.
ஐயோ கோத்தா உங்க அம்மானா மயக்கெடுத்து அடிச்சு போனா என்னடா பேசுற, என்னடா பேசுற?
ஏ என்ன ஏ ஓமா உங்க ஐயால நல்ல பொம்பளை.
போட.
என்ன என்னது? ஏய், ஏம்மா ஒரு பொம்பளை கொஞ்ச நேரத்துல நீ கொலகசாக்க தெரிஞ்சு சண்டாளி. இங்க வா. நீ கூட்டத்துக்குள்ள போன
இப்ப போன ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் தான். நான் பாட்டுக்கு பஸ் ஏறி போயிருவேன். வேன் டிரைவர் எங்க? வேன் டிரைவரை கூப்பிடுங்க.
யாரு வேண்டியவர் படுத்துட்டாரு, நீ அங்க போய் ஒண்ணு புடுங்க கூட முடியாது.
இல்ல
ஏன் தெரியுமா? நீ ரொம்ப மமதையில பேசிக்கிட்டு இருக்க.
எப்படி
நீ உன் பெண்கள் கூட்டம் நிறைய இருக்கின்ற ஆணவத்துல ஆடுற.
அது மாதிரி நீ உன் ஆண்கள் கூட்டம் அதிகமா இருக்குல்ல, அகந்தையில ஆடுற.
ஆமா, ஆம்பளைக்கு ஆம்பளை சப்போர்ட் தான். உனக்கு யாராவது ஒரு பெண்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களா?
அது மாதிரி எனக்கு பெண்கள் வர்க்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
எங்க உனக்கு சப்போர்ட் பண்ற பெண்களை உனக்காண்டி கொலை ஓட சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
ஏன் இரு வர, என்னுடைய பெண்கள் குழவை போடுவாங்க, உன்ன மாதிரி கண்ட இடத்துல போட மாட்டாங்க.
உனக்கு ஆள் இருக்குன்னு பாத்துக்கிறோம். ஏ
கோயில்ல சாமி வரையில குழவை போடுவாங்க.
இப்ப போட சொல்லு.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நீ குழவை போடுனா உன் இஷ்டமா? நாளைக்கு காலையில கோயிலுக்கு வா, என் பெண்கள் எல்லாம் குழவை போடும்.
உனக்காண்டி சப்போர்ட்டுக்கு இருக்கம்னு ஒரு கிழவியாவது போட சொல்லு.
ஏ பாவம், அந்த கிழவியே முடியாம படுத்து கிடக்குறாங்க பாரு.
வேற ஆளை சொல்ல போட சொல்லுமா?
நான் போடுறேன்.
யாரு பரவாயில்லையா ரூபா? அப்படியா?
ஏய், நான் என் மச்சானுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேயா? மச்சான் நீங்க நாக்கு போடுங்க மச்சான். நல்லா மச்சான், குலவ குலவ போடுங்க மச்சான்.
ஏய், ஆசைப்பட்டு போறவங்க என்னடா வார்த்தை பேசிக்கிருக்கா?
என்னடா ஒரு முடிவோட வந்திருக்கீங்களாடா எல்லாம்?
ஏய், கத்தி கத்தி தொண்டை கட்டி இருக்குமா அங்கே?
எல்லாத்துக்கும்.
சரி, இப்ப குலவை கூட போட வேணாம். நீ போட்ட குலவை ஆம்பளை குலவையா பொம்பளை குலவையா?
ஏ குலவையில என்ன பொம்பளை குலவை ஆம்பளை நாக்க சொல்லட்டி விட்டு சவுண்டு வந்தாலே குலவை தானே.
இப்படித்தான் உன்னை எவன நம்ப வச்சு ஏமாத்திருக்கான்.
எப்படிங்க சொல்றீங்க?
இதுல வித்தியாசம் இருக்கு வச்சு நாக்கு ஆடுற விதத்தை வச்சு கணிக்கணும்.
எப்படி ஏங்க நீங்க வந்ததுல இருந்து நாக்க பத்தி பேசுறீங்க, இன்னைக்கு அந்த மூடுல வந்திருக்கீங்களா?
குலவை போடுறது பெண்கள் போட்டா எப்படி இங்க நாக்கு இப்படி ஆடணும்.
ம்
நாக்கு எப்படி ஆடுது?
ஆ
தெக்க வடக்க கிழக்க மேற்க என்ன ஆடு தெரியுமா?
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம் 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 வேணாம். இது பொம்பளை குலவை.
சரி.
ஆம்பளை குலவை
ஏய் ஏய் எங்கடா வர?
என்ன உங்ககிட்ட தானே போட்டு காட்டுவாங்க.
சிச்சி, உன் பழக்க வழக்கம். ஆனா ஆள் நல்லா இருக்க, அம்சமா இருக்க, அழகா இருக்க, உன் புத்தி பூரா இதுல போகுது.
என்ன புத்தி சரியில்லை? ஏன் அப்படி இல்லம்மா? அண்டமா முனிவரெல்லாம் அடங்கியது எதுக்குள்ளதான்? தொண்டை நாக்குள்ளதான்.
அந்த டொக்குக்குள்ள நான் கேக்குறேன், விஸ்வாமித்திரரை இதுக்குள்ள அடக்கணும் ஒரு பொம்பளை சொன்னா, எங்கேயாவது ஆம்பளைங்க உங்களை தேடி நாங்க வரோமா?
சரி, யாரு
தொண்டனைக்கு புத்தி, பொம்பளை பொறுக்கி புத்தி.
அப்படி பேசாத?
ஒரு வயசு புள்ளைய கெடுக்கிற, அறுபது வயசு கிழவிய கெடுக்கிற, எங்கேயாவது உங்களை தூக்கி போட்டு நாங்க கெடுக்கிறோமா?
ஏன் பேப்பர் படிக்கிறியா? ஒரு வாலிபனை நாலு பொம்பளை இப்படி கற்பழிச்சுக்க காட்டுக்குள்ள நான் இருபது பேப்பர் எடுத்து காட்டவா?
ஏ எங்க எங்க எந்த பேப்பர்ல?
நியூஸ் எடுத்து யூடியூப்ல காட்டவா உனக்கு?
ஏ யூடியூப்ல ஆயிரம் போடுவாங்க.
ஏ பேப்பர் தினத்தெதிர வந்திருக்குமா?
அப்படியா?
ஒரு வாலிபனை நாலு பெண்கள் கூட்டு கூட்டு பழக்கம்.
ஏ அந்த ஆம்பளை எங்க இருக்கு?
நாங்க சொல்றோமா? நாங்க சொல்றோமா?
என்ன சத்தியம்?
ஏன் விட்டு கொடுத்து போற மனப்பான்மை.
எதுல போட்டுக்கிட்டு நீ விட்டு கொடுத்து போடுற?
சரி, நீ தானே கற்பழிக்கிற, கற்பழிச்சுட்டு போ.
ஏங்க டேய்
ஆனா நான் வந்து கட்டியாரா மட்டும்
டேய்
இந்த சாக்களை ரெண்டு தடவை கட்டி பிடிச்சிட்டடா. யூடியூப்ல வேற எடுக்கிறாங்க. நாளைக்கு காலையில தங்கராஜுக்கு விஜிக்கு கள்ள தொடர்புன்னு சங்க சங்கத்துக்கு பேசுனாங்க.
என்ன அது? ஏன் விடுமா, என்ன தொடர்பு இல்லாத பேசி போட போறாங்க.
நான் கேக்குறேன், நான் தினமும் சந்திக்கிற பப்புனா இருந்தா கூட பேசிட்டு போட்டுங்களா?
சரி,
உன்னையெல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை சந்திக்கிறேன்.
வருஷத்துக்கு செஞ்சாலும் நிக்கிற மாதிரி செய்யணும் மனசுல.
போன எது முதல்ல நிக்கிறாங்க பாரு, அப்புறம் நிக்கிறேன்னு அக்கற மாதிரி பண்ணுவேன்.
ரத்தம் மெடிக்கல மாத்திரோட வேண்டியது.
மாத்திரை வாங்கி போடாத, உடம்பு வீணா போயிடும்.
அப்ப போட்டு அப்படி பூஜா போச்சா? ஆனா ஒரு விஷயம், ஆள் நல்லா இருக்கு, இல்ல உதடு சூப்பரா இருக்கிறா, அதுல தான்டா விழுந்துட்டேன்.
என்னங்க ஏய் ஏங்க வந்ததுல இருந்து நீங்க அந்த என்ட்ரன்ஸ்லயே அந்த உதட பத்தி பேசுனீங்க. அந்த கதையை கேட்கல பொசு பொசுன்னு இருந்துச்சு எனக்கு.
அப்படியா? ஏன் உங்களுக்கு வேணா செஞ்சு எடுத்து அப்பவா?
அதை கற்பனை பண்ணி பாரு. முகரைய பாரு, முகரைய. உன்னோட புத்தி பூரா பொம்பளைய பண்றதுலயே இருக்க.
அப்படி இல்லம்மா, நல்ல விதமா பண்றது.
ஏங்க ஒரு பப்புன்னு என்னவா பண்ணும்?
என்ன?
ஒரு பொண்ணு கிட்ட, அது டான்ஸ் கிட்ட நின்னு பேசணும், உட்கார்ந்து பேசணும், படுத்து பேசணும், சாக்க வச்சு பேசணும், ஓரமா நிக்க வச்சு பேசணும்.
ஆ ஆ ஆ ஆ
நீ பேச்சு பூரா இதுலயே இருக்க எப்படி?
அப்படி இல்லைங்க, முகமும் உருவமும் ஒன்னா இருந்தா கண்ணு எங்கேயோ தாங்க பார்க்கணும்.
ஏன் இதையே டூம் லைட்டே பாக்குது?
இல்லைங்க, ஓயாம என்கிட்ட சண்டைக்கு வர்றீங்க, பட் எதுக்கு ஹெல்மெட்டோட வர்றீங்கன்னு தெரியல.
சரி என்ன பண்றது? ஒன்ன மாதிரி ஆளை சந்திக்கல வீட்டுல இருந்து ஹெல்மெட் போட்டு வர வேண்டியதா இருக்குது.
பட் இது அப்பாச்சி வண்டி ஹெல்மெட், நமக்கு டிவிஎஸ் பிப்டி சேராது.
ஏங்க நீங்க இது மாதிரி சந்திச்சதே இல்லையா?
இல்லைங்க, இல்ல அத புள்ள என்னங்க
அங்க எல்லாம் வத்தலும் தொத்தலுமா தான் இருக்கா? முகரைய பாரு, முகரைய.
ஏங்க நான் சொல்லிட்டே வந்தேன், இன்னைக்கு தாங்க நல்லா கரவைக்கு மாடு வருதுன்னு.
சிச்சி. ஏய் கரவட்டு மண்ணு பாலை கறந்துடாத, சீம்பால் கூட வராது.
ஆனா ஒரு விஷயமுங்க, ஏங்க உங்களை பத்தி எனக்கு தெரியுமுங்க.
என்னங்க?
நீங்க பெண், நீ ஒரு அழகான பெண்.
ஓஹோ, எப்படி?
உன்னை நான் எவ்வளவு நேசிக்க தெரியுமா? அன்பே லட்டு, என் ஆட்சி அவித்த புட்டு, என் கழுவாத தட்டு, என் காஞ்சி உடுத்து பட்டு, என் சிப்பிக்குள் இருக்கும் முத்து, என் அரளி பூங்கொத்து, உன் பருப்பை கடையும் என் மத்து, என் சாரப்பாம்பு குடியிருக்கும் உன்னோட புத்து.
ஓ, அம்மாடி
நீ ஓகே சொன்னா ஓத்தா தாண்டி எனக்கு அத்தே.
போடா விளக்க மாறு. கட்டை கட்டை கட்டை, அங்க சுத்தி இங்க சுத்தி ரங்கரை சேவிக்கணுங்கிற மாதிரி எங்க போனாலும் உன் புத்தி இதுதானே வந்து நிக்குது. இங்க வா. இப்படி எதுக்கு?
அதுக்குதான் வருவேன். நானே இழுச்சா போயில நக்கிட்டு கூட போயிட மாட்டேன்.
நான் மேடையில நிக்கிறேன், இந்த பேச்சு பேசுறியே.
ஆமா,
இன்னும் ஒண்ணும் தெரியாத பிள்ளைங்க வந்தா என்ன பாடு புள்ள கொடுத்து அனுப்பி விட்டுருக்கு.
அப்படி இல்லம்மா, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஊரு பையில உள்ள விட்டாளா சடக்கு புடுக்குன்னு சாப்பா.
அப்பயும் ஊரு பையனை கூட தூக்கிட்டு போடுவான், மதுரையில இருக்கிற தங்கராச போட மாட்டேங்கிறான்.
ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு ஓடிச்சான், ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு ஓடிச்சான். இந்த தக்கலாத்தை மட்டும் உக்காந்து உழவு
உக்காந்து இல்ல உக்காந்து கொடுமை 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 கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சங்கு போட்டுக்கிட்டு சங்கு விட்டு சங்கு நல்லா சங்கு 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 சங்குன்னு ஆடிச்சான்.
உக்காந்து உழவு. ஏ ரூபா, புதுப்பட்டி குளத்துக்குள்ள கிடந்துச்சான் கோர, புதுப்பட்டி குளத்துக்குள்ள கிடந்துச்சான் கோர.
போற போற.
விஜி பாவாடைக்குள்ள போச்சா கூட இத்த தண்டி சார.
என்ன பண்றது, ஒண்ணும் போக வழி அதை தான் தூக்கி விட்டுக்கணும்.
எங்க விஜய் ரோட்டுல போச்சு மோட்டார் வண்டி, சைக்கிள் வண்டி, அமைக்கிட்டு உள்ள ஓடி மொட்டை குண்டி.
வாய் ஓவரா பேசுற, பேச்சை இதோட குறைச்சுக்கோ.
ஏய் பிள்ளை
மொட்டை குண்டியா? ஏண்டா எவ்வளவு துணிமணி போட்டு வந்திருக்க, மொட்டை குண்டிங்கிற?
நாங்களும் பேசுவோம்ல, சும்மா வந்திருக்கோம் நாங்க.
பேசு நல்ல ஆம்பளை.
என்ன
இன்னைக்கு விடிய விடிய இன்னைக்கு பப்புன் டான்ஸோட நாடகம் முடிஞ்சாலும் பரவாயில்ல, அமைப்பாளர் ஊர்ல கட்டி வச்சு உதைச்சாலும் பரவாயில்ல.
சரி என்ன ஓ கலைமூர்த்தி இங்க வா.
ஐயோ கலைமூர்த்தி,
நம்மள்ட்ட அமைப்பாளருக்கு பங்கு வரக்கூடாது. நீ எவ்வளவு பெரிய ஆளா தான் திருத்த.
நீ எவ்வளவு பெரிய ஆளா எனக்கு பரவாயில்ல.
போட்டியா போட்டியா இல்லை அப்படியா?
ஆ நீ போட்டியா? நானும் போடல. ரெண்டு பேரும் போடுவோமா?
அப்ப இதுக்கு தானே வந்திருக்க.
அப்படி போடுங்க.
போட்டாத்தான் செவக்கும் வெத்தால.
எது நல்லா ஏய் வலிக்காம கில்லு.
நான் முத காம்ப கிள்ளவா? வெத்தலையில காம்ப கிள்ளிட்டு தான் போட முடியும்.
ஆ நான் முதல்ல கொட்டையை பிடிச்சி நசுக்கவா?
அப்புறம் எதை பல்லு படாம நான் பூ எடுத்து தடவவா?
கொட்டைப்பாக்கு. ஆ இரு. எத நல்லா மெதுவா.
சுண்ணாம்ப எதுல தடவ?
ஏய் நீங்க ரெண்டு பேரும் ஒரு மார்க்கமா போயிட்டு இருக்கிய.
செவனேரம் இருந்து தொலைங்கடா.
அட ஒண்ணு தெரியாத பாப்பா, ஆள உள்ள விட்டு போட்டாளா டாப்பா.
அவ ஒண்ணு தெரியாத பாப்பா.
அத உள்ள விட்டு போட்டாளா டாப்பா. அடி குத்தால புயிலே ஏ குத்தாத மகிழே, அடி குத்தால புயிலே ஏ முத்தான மகிழே, நீ பட்டுன்னு பட்டுன்னு சொட்டு நிக்கிற இந்தாட்டி மகிழே. ஒண்ணு தெரியாத பாப்பா, உள்ள விட்டு போட்டாளா டாப்பா. டேய் ரூபா, குலுக்கிச்சுட்டு ஓம் பேரால விழுந்திருக்க. கிராஸ் பாஸ் என்னம்மா இன்னும் கூட பேன உள்ள கூட வந்துட்டு இருக்க?
இல்லைங்க, அது என்னுடைய ஃபேன்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமாங்க, சிறுவா அதை பார்க்க மாட்டாங்கல்ல.
உன் ஃபேன் எப்பயுமே அகலமா தான் இருக்குமா? ஓ my God.
Oh my Lord.
வேணாம், அதை பாரு ஒண்ணு கூட அது அது உன் சித்தப்பா மகா அப்படித்தான் இருக்கும்.
அடே அப்பா, உங்களுக்கு அதை விட பெருசா இருக்கே. வா வாடி ஆத்தி.
ஆ மன்னாருன்னா மன்னாரே, மகிமை உள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு குடிக்க சொன்னாரு. தகுந்த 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 தில்லானே தகுந்த
தகட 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 இல்லாலே இல்லாலே தகட இல்ல இல்லாலே தகட இல்லாலே
மன்னாருன்னா மன்னாரே, மகிமை உள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு குடிக்க சொன்னார்.
தகட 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 போடு.
மாப்பிள பாப்பா வர வர சூப்பரா ஆடுதுடா. இந்த ஆட்டத்தை ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்கணும்.
ஏய் பாப்பா இருந்தா பாப்பா காருதா
பாப்பா ஆடுது, இவ பந்தய புறா நான் சிங்கிள் சொல்றான். இவ பந்தய புறா நான் சிங்கிள் சொல்றான்.
இவ பூரா
ஏ தகுந்த தினா, ஏ தகுந்த
ஏ முண்டைய பூரா
எட்ட மாத்திரம் முண்டை கத்தா.
என்னடா கோரசா கத்துறீங்க?
நாட்டரசம் கோட்டை இல்ல நாலு பேரு நொட்டையில, நாலு பேரு நொட்டை அக்கம் பக்கம் பார்த்தோம்.
நாலு கோட்டையில நாலு பேரு கோட்டையில.
அப்படின்னு என்ன பண்ணாலும் நீ வாங்கி பாடுவியா? அவன் என்ன பாடி இருக்கான்?
என்ன என்ன பண்ண
நாட்டரசன் கோட்டையில நாலு பேர் போட்டுக்கிட்டு.
என்ன பண்ண?
தப்பு தப்பு. நாட்டரசம் கோட்டை இல்ல எட்டு பேரு.
ஏய், இதெல்லாம் இருக்க இருக்க கூட்டணி அதிகமாகுது.
கூட்டம் வந்தாதாம்மா மெஜாரிட்டி அதிகமாகும்.
நாட்டரசன் கோட்டையில நாலு பேரு பாக்கையிலே
விஜிக்கு இந்த பாட்டு பிடிக்கல, அவ வேற மாதிரி பாட்டு பிடிக்கவா?
சரி,
பாடுங்க.
சைதாப்பேட்டை மைதானத்துல தங்க நாட்டுனா வீச்சு துணிய தூக்கணும், நான் எட்டி பார்க்கணும். சைதாப்பேட்டை சைதாப்பேட்டை மைதானத்துல தங்க தூக்கணும், நான் எட்டி ஆக்கணும்.
சொன்னாங்களே நான் தூக்குவேன், நீ சொல்லிட்ட வேற.
ஏமா லேசா தூக்குனது என்ன காலை?
என்னங்க இதுக்கு மேல எப்படிங்க தூக்குறது காலை?
அது மாத்திரம் பட்டேக்கிறோமா, நான் உங்களை தொட்டா மட்டும் ஒட்டிக்கிறோம். மாமா மாமா
அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, தொட்டா மட்டும் ஒத்துக்கிடுமா?
ஏய், என்ன மயிரை புடிங்கிட்டு இருக்கிற?
இதான் மயிறு புடிங்கி ஆட்டம்.
நல்ல மயிரை புடுங்கணும்.
பப்புன் டான்ஸ் நல்லா தான் மயத்தை புடுங்கினான்னு பேசணும். ஏண்டா?
இதுக்கு பேர் ஆட்டமா இது?
சரி வேணாம், அப்ப தண்ணியே போடுவோம், தனி தனியா.
இந்த ஆட்டம் சரியில்லை. நல்ல தண்ணியா போடு.
Okay, solo performance. சித்தாட கட்டிக்கிட்டு செவத்தோரம் சாச்சுக்கிட்டு முக்காட போட்டுக்கிட்டு மூணு பேரு ஓடுனாங்க.
ஏய், யார் மூணு பேரு?
அது எவன்னு தெரியல, கண்டுபிடிக்க தெரியல. பாப்பாவுக்கு நமக்கும் போட்டி ஆரம்பமாகி விட்டது.
போட்டி ஆரம்பமாயிருச்சு.
அப்ப தனித்தனியா தனித்திறமைகளை காட்ட வேண்டும் அல்லவா?
ஆமா,
தாங்களிடம் காட்டவா? ஆனா தந்தானே தானே தன்னேனா தன்னே தன்னேனா தன்னை தந்தானா தானா தன்னானா தன்னை தந்தானா அட என்னவோ என்னவோ
தந்தானா தானா தன்னானா தானா தானா போடே.
கோடகிரி ராசப்பா, நாடகம் ரொம்ப சூப்பரப்பா.
நல்லா தானே சூப்பரப்பா.
திருச்சி விஜயோட எவனும் போட்டி போட வரல, நாமும் வரவே விட. கடலை என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை.
கடலை கடலை கரிச காட்டு கடலே.
மல்ல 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 மருத மல்ல மல்ல மருத மல்ல
சில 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 வெங்கல சில சில்ல வெங்கல சில.
காலத்துக்கு முக்கிய மல்ல கட்டிக்கொள்ள திருப்பு செல்ல காலத்துக்கு முக்கிய மல்ல கட்டிக்கொள்ள திருப்பு செல்ல மல்ல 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 மருத மல்ல.
ஏ ஆஹா
ஆள பாரு நல்லா, இவர் மீச வச்ச வில்லா.
அட
போது போது தங்கம் இது என்ற கயவ சிங்கம். தாயுமொழி தானடி ராத்திரியில் தானடி காஞ்சி போன ஆளடி.
ஏ
அல மட்டும் கேளடி அடக்குடி நாக்க அது ஒரு பேக்கு.
ஏ ஏ ஓ ஓ
அடக்குடி நாக்க அது ஒரு பேக்கு. ஆம்பளையா உன்னை சோதிக்க வேணும். மச்சான பாரடி.
பச்சை உள்ளாலடி.
இப்ப உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி பண்ணவா?
எங்க பண்ணுங்க பாப்போம்.
பண்ணவா? பண்ணு. எப்படி தெரியுமா? கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு பிடித்தேன் கண்டு பிடித்தேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
டேய், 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 டேய். நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ தூக்கமல்ல மாமா.
சோழி
நல்லா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும்பா. அப்படி
நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிற சக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், மச்சான் மச்சான் மல்லிய வச்சான் வச்சது என வந்தாச்சு.
மச்சான் மச்சான் மல்லிய வச்சா பூவெடுத்து
வைக்கணும் பின்னால, அத வைக்கிற சக்கணும் தன்னால.
ஏ
என்னடா பண்ற?
ரொமான்டிக்மா.
எரும மாடு நீ ரொமான்ஸ் பண்ற மாதிரி தூக்கி போட்டு ரேப் பண்ற மாதிரி இருக்கு. அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் நித்தம் கத்துக்கணும்.
சோகந்தா சோகந்தா
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்
அத்தனையும் நித்தம் கத்துக்கணும்.
சோகந்தா சோகந்தா ஏ
தென்னை விழ திங்களா தங்குவது என்னேதா, என்னென்னமோ எண்ணமுந்தா, என்னை கண்டு உண்டாச்சா. என்னை கண்டாலே ஆனப்பிறது,
உண்மைதான்
என்னை கண்டாலுமே ஆசை பிறகு.
உண்மைதான்
ஏ மச்சான் மச்சான்
பூவெடுத்து போடு போடு.
ஒடியா ஒடியாங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா. கவலைப்படாத கண்ணை விஜி, இந்த சோதனை எல்லாம் எதுக்கு தெரியுமா?
சொல்லுங்க தங்கராஜ். எதுக்கு?
வாழ்க்கையில என் கூட நீண்ட தூரம் பயணத்துக்கு வருவீங்களான்னு ஒரு ஒத்திகை தான். ஆமாங்க, அதனால சொல்றத முறையோட சொல்லணும்ல. உம் பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும் இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். ஏ இனிவரும் முனிவரும் நடமாடும் கனிமரம். பணிவிடும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரும். சேலை மூடும் இளம் சோலை மாலை சூடோ மலர் மாலை. சேலை மூடும் இளம் சோலை மாலை சூடோ மலர் மாலை. இருபது நிலவுகள் நகமெங்கும் ஒளிவிடும். இங்கே இளமையின் கனவுகள் இதழோறும் தளிர்விடும். கைகள் இடைதனில் வளைகளில் இடைவெளி குறுகி எரியும் விளக்கு சிரித்து கண்கள் பணிவிடும் மலர்வனம். உன் பார்வை ஒருவரும் பணிவிடும் மலர்வனம். உன் பார்வை ஒருவரும் இனிவரும் முனிவரும் தடுமாடும் கனிமரம். ஏ இனிவரும் முனிவரும் நடமாடும் கனிமரம். காமன் கோவில் சிறைவாசம் காலை எழுந்த பரிகாசம். காமன் கோவில் சிறைவாசம் காலை எழுந்த பரிகாசம். தழுவிடும் பொழுதிலே இடமாறும் இதயமே, வியர்வையின் துளியிலே பயிராகும் பருவமே. ஆடும் இலைகள் வழியும் நிலவொளி இரவு மலையில் சிரித்து மகிழும் வானம் பணிவிடும் மலர்வனம். உன் பார்வை ஒருவரும் பணிவிடும் மலர்வனம். உன் பார்வை ஒருவரும் இனிவரும் முனிவரும் நடமாடும் கனிமரம். ஏ இனிவரும் முனிவரும் நடமாடும் கனிமரம். பணிவிடும் மலர்வனம். பணிவிடும்.